கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த தெய்வ பிள்ளைகளே, இன்றைய தியானத்துக்குரிய வேத வசனத்துக்குள்ளாய் நாம் கடந்து போகலாமா? தானியேல் 6ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. அன்பார்ந்தவர்களே, தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேல் அடிமைப்பட்டு கிடந்தான். ஆனாலும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுகிற காரியத்திலும் தன்னை தேவனுக்கு முன்பாய் சிறுமைப்படுத்துகிற காரியத்திலும் அவன் கவனமாக அவன் உறுதியாக இருந்தபடியினாலே கர்த்தர் தாமே அவனை சிங்கத்தின் வாய்களுக்கு தப்பிவித்தது மாத்திரமல்ல, கடைசி கால தேவனுடைய ரகசியங்களை அவன் அறிந்து அதை அறிவிப்பதற்கு ஏதுவாக இருந்தது. நாம் இந்த உலகத்தின் அழிவுகள் எல்லாவற்றிற்கும் தப்பித்துக் கொள்ளும்படியான தேவனை ஒரு பெரிதான அறிவை பெற்று வாழ்கிறதற்கு தேவன் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறபடினால அவரை வணங்குகிற காரியத்திலும் அவருடைய காரியங்களை அறிகிற அறிவின் காரியங்களிலும் நாம் தேவனுக்குள்ளாக வாழ்கிறதுக்கு நம்மை அர்ப்பணிப்போமா? எங்கள் நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம். உம்முடைய கிருபை நிறைந்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே, எல்லா விதமான தீமைகளை காத்து கொள்ளுகிறதற்கு உம்மை நோக்கி ஜெபிப்பதிலும், ஆண்டவரே, இந்த உலகத்துக்குரிய வாழ்க்கையிலே எங்களை காத்து கொள்ளுகிறதற்கு, எங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளுகிறதற்கு, ஆண்டவரை எங்களை சிறுமைப்படுத்தி அறிவை அடைகிற காரியத்திலும் நாங்கள் கவனமாயிருந்து நாங்கள் ஜெயமுள்ளவர்களாய் வாழ கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.